லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை ஒட்டி trichy சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்க்கிறோம். தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், வணக்கம். இந்த வருஷம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கிறது அங்கு சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல? பக்தர்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றன? விரிவான தகவல்கள்.
பொதுவாக ஆடி மாதம் என்பது அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற மாதமாக இருந்து வருகிறது. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மன் ஆலயங்களில் பக்தர்களின் வழிபாடு என்பது அதிக அளவில் காணப்படுவது உண்டு. இத்தகைய சிறப்புமிக்க ஆடி மாதத்தில் சுமங்கலி பெண்கள் தனது கணவரின் ஆயுள் அதிகரிக்க வேண்டும், திருமண தடை உள்ள பெண்கள் தங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், குடும்பத்தில் துன்பங்கள் தொலைந்து மகிழ்ச்சி கிடைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களுக்காக பக்தர்கள் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள சக்தி தலங்களில் சிறப்புமிக்க தலமாக விளங்கும் trichy சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று அதிகாலை முதல் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முன்னதாக அம்மனுக்கு நெய்விளக்கு சூடம் ஏற்றி வழிபாடு செய்ததை தொடர்ந்து நீண்ட வரிசையில் நின்று அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் தங்களது வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அக்னி சட்டி ஏந்தியும் அலகு குத்தி பால் குடம் எடுத்தும் மாவிளக்கு எடுத்தும் அம்மனுக்கு நேர்த்தி கடனை செலுத்தி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
ரைட், நன்றி வினோத் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.